அதை நுகராத எஸ் ராமகிருஷ்ணன் பேசி இன்பத்துப்பாலையே விலக்கி வைத்திருக்கிற, இன்பத்துப்பாலையே தவிர்த்து வைத்திருக்கிற எனக்கே அது புரியும்படி திருவள்ளுவர் எழுதியிருக்கிறார் என்று சொன்னால், திருவள்ளுவர் எழுதிய முப்பாலிலே சிறந்த பால் இன்பத்துப்பால், காமத்துப்பால் என்று தீர்ப்பு சொன்னாராம். அந்த தீர்ப்பு சொல்லி முடித்தவுடன் கம்பன் அடிப்பொடியார் அவர்கள் ஓடி போய் குன்றக்குடி அடிகளாரை கட்டி கொண்டாராம். ஆக இது பேச பேச வேண்டிய பேசப்பட வேண்டிய ஒரு பொருள்தான். ஆனால் இப்பொழுது பேச வேண்டிய அவசியம் என்ன இருக்கிறது? இதை இப்பொழுது பேச வேண்டிய அவசியம் என்ன இருக்கிறது என்ற போது, ஆசி உரையிலே நமது சுவாமிகள் சொன்ன அவசியம்தான் இந்த தலைப்பை இப்பொழுது அவசியமாக்குகிறது. நண்பர்களே, நேற்று காரில் இருந்து நானும் நண்பர் ஆதித்ய கிருஷ்ணன் அவர்களும் திரு பாலசீனிவாசன் அவர்களும் வந்து கொண்டிருக்கும் பொழுது வழக்கறிஞர் பாலசீனிவாசன் அவர்கள் ஒரு விஷயத்தை சொன்னார். இப்படியெல்லாம் கூடவா நடக்கிறது என்று கேட்காதீர்கள், இப்படி நடந்திருக்கிறது, நடந்த ஒரு விஷயத்தை தான் சொன்னார். ஒரு பெண் தன் கணவனிடமிருந்து விவாகரத்து வேண்டும் என்று அவருக்கு தெரிந்த, பாலசீனிவாசன் அவர்களுக்கு தெரிந்த ஒரு வழக்கறிஞரை நாடி இருக்கிறார். அது ஒன்றும் புதிதில்லை. மனம் ஒப்பவில்லை என்று சொன்னால் விவாகரத்து பெற்றுக் கொள்ளலாம், அது பெண்களுக்கு இருக்கிற சுதந்திரம், அது அனுமதிக்கப்படக்கூடியதுதான். ஆனால் அந்த விவாகரத்திற்காக அவர் சொன்ன காரணம் தான் நம்மை வியப்புக்குள்ளாக்குகிறது.
அது சொல்லியாச்சு, எதுவும் வேணான்ட்டாரு. துண்டெல்லாம் வச்சுட்டாங்க, வேண்டாம் அப்படின்ட்டாரு. அவங்க இசை மலையில நனைகிறாங்க, வேண்டான்ட்டாரு.
அந்த பெண் சொன்ன காரணம், நான் உன்னை மணந்து கொண்டதே நீ டூ வீலர் பைக்கிலே ஸ்பீடாக வீலிங் செய்து என்னை ரேச போல அழைத்துக் கொண்டு செல்வாய் என்று நம்பிதான் உன்னை திருமணம் செய்து கொண்டேன். நீ டூ வீலரை வெகு வேகமாக ஓட்டாமல் மிக மெதுவாக ஓட்டுகிறாய், சாலை விதிகளை மதிக்கிறாய், ஹெல்மெட் அணிந்து கொண்டிருக்கிறாய், உன்னோடு என்னால் வாழ முடியாது, டைவர்ஸ்.
அக்கா, இந்த அம்மா ஏன் நிக்குது போய் அங்க போய்?
என்ன காரணத்திற்காக டைவர்ஸ் வருகிறது பாருங்கள்.
அவங்க எதுவும் வேணான்ட்டாங்க, போய் நின்னுகிட்டு இருக்கு.
ஒரு கவிஞன் இன்றைக்கு எழுதினான், காதலை பற்றி எழுதும் போது ஒரு கவிஞன் எழுதினான், நான் அவளிடம் அன்பை எதிர்பார்த்தேன், அவள் எனக்கு அனுபவத்தை தந்துவிட்டு போனாள் என்று எழுதினான். சரி, இன்றைக்கு காதல் தான் இப்படி இருக்கிறது, இல்லற வாழ்க்கை எப்படி இருக்கிறது என்று பார்த்தால், ஒரு கணவன் மனைவி பேசிக் கொள்கிறார்கள் நகரத்திலே, ஆங்கிலத்திலே. ஹஸ்பண்ட் சொல்லுகிறார், டியர் I love you. மனைவி சொல்லுகிறார், I too love you dear, in fact I will fight the entire whole world for you என்று சொல்லுகிறார். அப்பொழுது கணவன் சொல்லுகிறான், then why you are always fighting with me என்று கேட்கிறான். அப்பொழுது மனைவி சொல்லுகிறார், because you are my world my dear அப்படின்றான்.
இன்னும் தமிழிலே உங்களுக்கு புரியும்படியாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால், கணவன் சொல்லுகிறான், அன்பே நான் உன்னை விரும்புகிறேன். மனைவி சொல்லுகிறாள், அன்பே நானும் உன்னை விரும்புகிறேன், உனக்காக இந்த உலகத்தையே எதிர்த்து சண்டையிட வேண்டும் என்று சொன்னாலும் நான் உளமாற சண்டையிடுவேன் என்று மனைவி சொல்லுகிறாள். கணவன் சொல்லுகிறான், அப்படியானால் நீ ஏன் என்னிடம் தினமும் சண்டையிட்டுக் கொண்டிருக்கிறாய் என்று சொல்லும் பொழுது மனைவி சொல்லுகிறாளாம், அன்பே என்னுடைய உலகமே நீதானே, அதனால் தான் நான் உன்னோடு சண்டையிட்டுக் கொண்டிருக்கிறேன் என்று சொல்கிறாளாம். இப்படித்தான் இருக்கிறது இன்றைய இல்லற வாழ்க்கை. நண்பர்களே, வேடிக்கையாக இன்னொரு விஷயம் சொல்வதென்றால், ஒருவன் தன்னுடைய மனைவியை அழைத்துக் கொண்டு ஜெருசலம் நகருக்கு சுற்றுலாவுக்கு போயிருக்கிறான். தன்னுடைய மனைவியை அழைத்துக் கொண்டு சென்றிருக்கிறான். போன இடத்திலே மனைவி சிறிது உடல் நலம் நோய்வாய்ப்பட்டு அங்கேயே ஜெருசலம் நகரிலேயே மரணிக்கும்படியான ஒரு துர் சம்பவம் நிகழ்ந்து விடுகிறது. அந்த ஜெருசலம் நகரத்திலே இருக்கக்கூடிய தலைமை பாதிரியார் இந்த கணவனை பார்த்து சொல்லுகிறார், உங்கள் மனைவியார் இறந்து விட்டார்கள், அவர்களை இங்கேயே அடக்கம் செய்ய வேண்டும் என்று சொன்னால் பத்தாயிரம் ரூபாய் செலவாகும். உங்கள் ஊருக்கு எடுத்துக்கொண்டு போய் அடக்கம் செய்வதானால் விமான ஊர்தி கட்டணங்கள் எல்லாம் சேர்த்து இரண்டு லட்சத்திற்கு மேலாகும். நீங்கள் என்ன முடிவு எடுக்கிறீர்கள் என்றவுடன் அவன் சொல்லியிருக்கிறான், இல்லை இல்லை, எத்தனை செலவானாலும் பரவாயில்லை, நான் என் மனைவியை என்னுடைய ஊருக்கு அழைத்துக் கொண்டு சென்று அடக்கம் செய்ய விரும்புகிறேன் என்று சொல்லியிருக்கிறான். பாதிரியாருக்கு ஆச்சரியம். அவர் கேட்டாராம், நீங்கள் இந்தியாவிலிருந்து வருகிறீர்கள், உங்களுக்கெல்லாம் கணவன் மனைவி இடையே அந்யோன்யமான அன்பு இருக்கிறது போல் இருக்கிறது, அதனால்தான் பல லட்சங்கள் செலவு செய்தாலும் பரவாயில்லை என்று உங்கள் மனைவியினுடைய உடலை இங்கிருந்து எடுத்துச் செல்லுகிறீர்கள் என்று சொன்ன போது அவன் சொன்னானாம், இல்லை இல்லை, பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் இந்த ஜெருசலத்திலே புதைத்த ஒருவர் மூன்று நாள் கழித்து திரும்பி எழுந்து வந்து விட்டார். அந்த ரிஸ்கை நான் எடுக்க விரும்பவில்லை, எத்தனை செலவானாலும் பரவாயில்லை, நான் அவளை தூக்கி கொண்டு போய்விடுகிறேன் என்று சொன்னானாம். இப்படித்தான் இன்றைக்கு இல்லற வாழ்க்கையும் இருக்கிறது. ஆக இந்த இடத்திலே காதலை பற்றி, அன்புடன் வாழ்வதை பற்றி, தூய்மையான அன்பு என்றால் என்ன என்பதை பற்றி நாம் சிந்திக்க வேண்டியது அவசியமாகிறது. நண்பர்களே, கொடிது எது என்று சொல்லும் பொழுது, பட்டியலிடும் பொழுது அவ்வை சொன்னால், கொடிது கொடிது வறுமை கொடிது, அதனினும் கொடிது இளமையில் வறுமை, அதனினும் கொடிது ஆற்றுணா கொடுநோய், அதனினும் கொடிது அன்பில்லா மனைவி, அதனினும் கொடிது அவள் கை உணவை அமிழ்தம் என்று மகிழ்ந்து உண்பதுதானே என்று சொன்னான். இதுதான் இன்றைக்கு கொடுமையான விஷயம். இந்த கொடுமையிலிருந்து நாம் மாற்ற வேண்டும். காதலை இவர்களுக்கு கற்பிக்க வேண்டும். தமிழ் பாரம்பரியம் காதலோடு எப்படி ஒட்டி வாழ்ந்தது என்பதை சொல்ல வேண்டும் என்று நினைத்து இந்த தலைப்பிற்காக தயார் செய்து கொண்டிருக்கும் பொழுது பாரதியை படிக்கக்கூடிய ஒரு பாக்கியம் எனக்கு கிடைத்தது. பாரதி சொன்னான், காதலினால் மானிடர்க்கு கலவி உண்டாம், கலவியினால் மானிடர்க்கு கவலை போகும், ஆதலினால் காதல், காதலினால் மானிடர்க்கு கலவி உண்டாம், கலவியினால் மானுடர்க்கு கவலை தீரும். காதலினால் மானிடர்க்கு கவிதை உண்டாம், சிற்பம் உண்டாம், கானம் முதல் கலைகள் உண்டாம். ஆதலினால் காதல் செய்வீர் உலகத்தீரே, அதுவன்றோ இவ்வுலக தலைமை இன்பம். காதலினால் சாகாமல் இருத்தல் போகும், காதலால் சாகாமல் இருத்தல் கூடும், மரணம் பொய்யாம் என்று சொன்னான். காதல் என்ன கொடுக்கிறது? காதல் தான் இந்த உலகத்திற்கு தலைமை வகிக்கின்ற ஒரு இன்பமாக இருக்கிறது. இந்த உலகத்திலே பல வகையான இன்பங்கள் இருந்தாலும் அந்த இன்பங்களுக்கெல்லாம் தலைமை வகிக்கக்கூடிய இன்பமாக காதல் இருக்கிறது. காதலித்தால் உன்னுடைய கவலைகள் எல்லாம் மறந்து போய்விடும். காதலித்தால் நீ சாகாமல் இருப்பாய். எனவே நீ காதலி என்று பாரதி சொன்னான். ஆனால் எப்படி வாழ்ந்த ராவணன், எப்படி இருந்த ராவணன், புலித்தோலை உடுத்திய சிவபெருமானும் பட்டு பீதாம்பரத்தை உடுத்திய விஷ்ணுவும் பூமியின் மேல் இருக்கக்கூடிய பிரம்மனும் அவனை ஒன்றும் செய்ய முடியாது, அவனுடைய அணுவை கூட அசைக்க முடியாது, அவனை வருத்தப்பட வைக்க முடியாது என்ற நிலையிலே இருந்த ராவணன் காதலினால் தானே வீழ்ந்தான், காதலில் தானே செத்து போனான். அப்பொழுது பாரதி பொய் சொல்லி இருக்கிறானா? காதலினால் சாகாமல் இருத்தல் கூடும் என்று சொன்னானே, அப்பொழுது பாரதி பொய் சொன்னானா என்று பார்த்தால் கம்பன் நுணுக்கமாக ஒரு விஷயத்தை சொல்லுகிறான். கம்பன் சொல்லுகிறான், ராவணனை அறிமுகப்படுத்தும் போதே சொல்லுகிறான், குறிப்பாக ஒரு விஷயத்தை சொல்லுகிறான். இவனை பிரம்மன், சிவபெருமான், திருமால் இவர்கள் யாருமே அசைத்து பார்க்க முடியாது என்று சொன்னால் மற்றைய தேவர்கள் எல்லாம் இவனை பற்றி நினைத்து கூட பார்க்க முடியாது. இவன் யாருக்கும் தலை வணங்காதவன். யாருக்கும் என்றால் எப்படி தெரியுமா? வென்றி மாதர் வலிய நெடும் குளவியினும் வணங்காத மகுட நிறை வயங்க மன்னோ என்று சொல்லுகிறான். ஊடலிலே இருக்கின்ற ஒரு மனைவி இடத்திலே கூட, ஊடலிலே இருக்கின்ற ஒரு பெண்ணின் இடத்திலே கூட அவளை சமாதானப்படுத்துவதற்காக கூட ஒரு பொய்யாக கூட வணங்காத, தலை வணங்காத ஒரு மிகச்சிறந்த ஆண்மையாளனாக, ஆண்மையின் வடிவமாக இருந்த ராவணன் பாரதி சொன்னதை போல பார்த்தால் காதலினால் அவன் வாழ்ந்தல்லவா இருந்திருக்க வேண்டும். காதலினால் அந்த ராவணனுடைய மேன்மை பெருகி அல்லவா இருக்க வேண்டும். ஆனால் அவன் அத்தனை பேரையும் கெடுத்துக் கொண்டு, சீரையும் கெடுத்துக் கொண்டு, அரக்கர் இனத்தையே அழித்துக் கொண்டு மறந்து போனானே, ஏன் மறைந்து போனானே ஏன்? அந்த இடத்து போரிலே ராவணன் இறந்து கிடக்கிறான். போரிலே ராவணன் இறந்து கிடக்கிறான். இறந்து இறந்த ராவணனை முதல் முதலிலே ராமர் பார்க்கிறார். ராமர் பார்க்கும் பொழுது ராவணனுடைய முதுகிலே சில தழும்புகள், முதுகிலே சில புண்கள் இருக்கிறது.
ஆனால் அந்த புண்கள் எல்லாம் திசை எட்டும் இருக்கின்ற யானைகளால், திக்கு யானைகள் என்பது இருக்கிறது அல்லவா, அவன் அனைவரையும் வென்று விட்டான். போர் செய்யாமல் இருந்தால் போரடிக்குமே, போர் செய்யாமல் இருந்தால் போர் தொழில் மறந்து போகுமே என்று திசை எட்டும் இருக்கின்ற அந்த எட்டு யானைகளோடு போர் செய்து போர் செய்து அந்த எட்டு யானைகளுடைய தந்தம் இருக்கிறது அல்லவா, அதை நெஞ்சத்திலே வாங்கி வாங்கி அந்த வாங்கிய தந்தங்கள் நெஞ்சிலே குத்தி கிழித்து முதுகு பக்கம் வந்து முதுகிலே புண்ணு இருந்திருக்கிறது. ஆனால் இந்த முதுகிலே இருந்த புண்ணை பார்த்து ராவணன் ராமன் என்ன நினைத்துக் கொள்ளுகிறார்? இவன் முதுகிலே புறம் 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 காட்டி புண்ணாங்கி இருக்கிறான், புறப்புண் இருக்கிறது, இவனுக்கு விழுப்புண் இல்லை, புறப்புண் இருக்கிற காரணத்தினால் இந்த கோழையை போய் நான் பானம் போட்டு தோற்கடித்து விட்டேனே, இந்த கோழையை வென்றதினால் எனக்கு என்ன பெருமை கிடைத்து விட போகிறது என்று சொல்லும் பொழுது வீடணன் சொல்லுவான், கார்த்த வீரியனும் வாலியும் தேவர்களின் சாபத்தால் ராவணனை வென்றார்களே அன்றி இந்த உலகத்திலே ராவணனை வெல்வதற்கு யாருமே கிடையாது, யாருமே சக்தியே கிடையாது. அப்படி இருந்தும் அந்த ராமன் ராவணன் ஏன் தெரியுமா தோற்றான்? ராமா, நீ தெரிந்து கொள், ராவணனை வென்று விட்டோம் என்ற மதர்பிலே இருக்கிறாயே, நீ தெரிந்து கொள். தாயினும் தொழத்தக்கால் மேல் வைத்த காவலும், தாயினும் தொழத்தக்கால் மேல் தங்கிய காதல் தன்மை நோயும் நின் முனிவும் அல்லால் இவனை வேறு எதுவும் வெற்றி கொள்ள முடியாது என்று சொன்னான். நீ தாயாக நினைத்து வணங்க வேண்டிய ஒரு பெண்ணை காதல் பார்வையோடு பார்த்தான் அல்லவா, அந்த ஒரு பார்வைதான் இவனுடைய தோல்விக்கு காரணமாக இருக்கிறது என்று சொன்னான். இதைத்தான் மண்டோதரி சொல்லுவாள், மண்டோதரி புலம்புவாள். அடுத்த சில பாடல்களை வந்து கல்லிருக்கும் மணற்கூ கல்லிருக்கும் மலர்கூந்தல் சானகியை மனச்சிறையில் கரந்த காதல் உள்ளிருக்கும் என கருதி உட்புகுந்து தடவியதோ ஒருவன் வாலி என்று சொன்னார். கரந்த காதல் என்கிற அந்த ஒரு வார்த்தையை கம்பன் போட்டான். காதலுக்கு ஒரு அடைமொழி கொடுத்தான். இன்றைக்கு கூட காதலுக்கு பல அடைமொழிகள் வருகிறது. கள்ளக்காதல், முறைதவரா காதல் என்றெல்லாம் பெரிய அடைமொழிகள் வருகிறது. ஆனால் கம்பன் கொடுத்தான் கரந்த காதல் என்று ஒரு அடைமொழி கொடுத்தான். மனச்சிறையில் கரந்த காதல் என்று சொன்னான். கரந்த என்ற தமிழ் வார்த்தைக்கு அர்த்தம் என்ன தெரியுமா? மறைத்த அல்லது ஒளித்து வைத்த, மறைத்து வைத்த அல்லது ஒளித்து வைத்த காதல் என்று சொல்லுகிறார். நண்பர்களை நன்றாக சிந்தித்து பார்க்க வேண்டும். நாம் எதை மறைத்து வைப்போம், எதை ஒளித்து வைப்போம்? சின்ன பசங்களாக இருந்தால் தீய பழக்கம் ஏதாவது இருந்தால் அந்த தீய பழக்கம் வீட்டிற்கு தெரியக்கூடாது என்று மறைத்து வைப்போம். கொஞ்சம் வசதி வந்து கொஞ்சம் அப்படி இப்படி பணம் சம்பாதிக்க ஆரம்பித்து விட்டால் அந்த பணம் அரசாங்கத்தின் கண்ணுக்கு தெரியக்கூடாது என்று மறைத்து வைப்போம், ஒளித்து வைப்போம். ஆக எதை நாம் மறைத்து வைக்கிறோமோ, எதை நாம் ஒளித்து வைக்கிறோமோ அவையெல்லாம் முறையற்றவை, ஒழுக்கத்திற்கு சேராதவை, தர்மத்துக்கு புறம்பானவை என்கிற காரணத்தினால் ராவணனுடைய காதலை கரந்த காதல் என்கின்ற அடைமொழியோடு கம்பன் சொல்லுகிறார். தன் மனச்சிறையில் கரந்த காதல் உள்ளிருக்கும் என கருதி உட்புகுந்து தடவியதோ ஒருவன் வாலி என்று சொல்லுகிறார். ஆக நாம் பாரதியையும் கம்பனையும் இந்த இடத்திலே வைத்து பார்க்க முடிகிறது.